உங்களால் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த உபநிடதங்கள் இத்தனை இருந்தாலும் பகவத்கீதையையும் உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டியது, பிரம்மசூத்திரத்தையும் பகவத்கீதையும் ஏன் சொல்றாங்க முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் வந்து உங்களுக்கு அதுக்கு பேர் பிரஸ்தான திரயம். இந்த மிக முக்கியமான மூன்று. அப்ப இது ஏன் வருது அப்படின்னா, அப்ப உங்களுக்கு தெளிவா வைதிக மரபுக்கான ஒரு மெய்ப்பொருளியல் அதி அந்த அதிகாரத்துக்காக வேள்வியையும் வர்ணாசிரமத்தையும் எழுப்பினாலும் சிந்தனை மரபில் உங்களை கட்டி போடுகிற ஒரு வரலாறு இதிலே மிக தெளிவாக தீர்மானத்தோடு நிறைவேற்றப்படுகிறது அப்படிங்கிறதான் வரலாறு. இந்த வரலாற்றை புரிந்து கொண்டால் சைவத்தினுடைய வரலாறு எப்படி அனுபவ மரபிலே வந்து காபாலிகம், அதுக்கு பிறகு காஷ்மீர சைவத்திலே இருக்கிற அத்வைத மரபு, அப்புறம் துவைத மரபாக பேசப்பட்ட சித்தாந்த சைவம் என்பதனுடைய வளர்ச்சி, இதையெல்லாம் காரைக்கால் அம்மையார் தமிழருடைய தென்னிந்திய தமிழருடைய பண்பாட்டு மரபில் எப்படி அவர்கள் வட இந்திய தமிழருடைய மரபிலே இருந்து வேறுபடுத்தி அவர்கள் மிக நுட்பமாக அன்பு அருளை இணைத்து சைவத்தை விளக்கினார் என்பது புரியும் என்று சொல்லி இந்த அளவிற்கு நான் இன்றைய சிந்தனை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வினாக்கள் இருந்தா கேட்கலாம்.
அஹ் வணக்கம் சார். அஹ் அஹ் நீங்க நேற்று அந்த உங்களோட சொற்பொழிவு நம்ம அந்த இதுல கடைசியா காரைக்கால் அம்மையார்ட்ட வந்து நீங்க அஹ், முடிச்சிருந்தீங்க. இப்ப கேள்வி என்னன்னா சார், இப்ப நாங்க திருமுறைகள் பார்க்க காரைக்கால் அம்மையாரை நாங்க யோசிக்கிறதே இல்லையே. நாங்க வந்து திருஞான சம்பந்தர்ல தான் தொடங்குறோம். ஆனா ஒரு தத்துவ மரபுக்கு கட்டாயம் காரைக்கால் அம்மையார் தொடக்கமா இருக்கிறா தானே. அப்ப
இனிமே தொடங்கி தான் நான் நானும் ரொம்ப நாளா தானே சொல்லிட்டு இருக்கிறேன். அதை தொடங்குங்க, எழுதுங்க, ஏ எல்லாத்துக்குள்ளேயும் பாருங்க, மாறும்.
அது
யார் இப்பெல்லாம் மாத்துறதுக்கு தான் எளிமையா நிறைய வடிவம் இருக்க. நாங்களும் இப்ப ஏஐல வந்து எல்லாத்தையும் வினாவிடை, இன்னைக்கு வினாவிடை அமைச்சதே ஏஐக்குள்ள நம்ம வெப்சைட்ல போட்டு ஏஐல அதை கிராஸ் பண்றதுக்கு தான்.
ஓகே, நன்றி சார். அதான் நான் என்னண்டா நாங்க வந்து இப்ப நீங்க சொன்ன
எழுதுங்க, எழுதிட்டே இருங்க, தேடிக்கிட்டே இருங்க, பலரையும் தேட சொல்லுங்க, படிக்க சொல்லுங்க. அப்பதான் ஏஐக்கு புரியும்.
அஹ்,
ஏஐக்கு புரியறது எப்படி தெரியுமா? வாசகர் வட்டம் அதிகமானால் தான் ஏஐ தேடி உங்களுக்கு நாம எந்த இடத்துல தேடுறோம்னு பார்த்து அந்த இடத்த அது எடுத்து அப்புறம் உலகத்துக்கு கொடுக்கும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, நன்றி.
நன்றி சார்.
பெரிய ப்ராஜெக்ட்.
வேறு வேறு யாராவது கேள்விகள் கேட்க விரும்பினா கேட்கலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
திருமூலர், பதஞ்சலி, வியாக்ரபாதர் இருக்கார்ல ஐயா, அதுல அதுல யோக சூத்திரம் சொல்ற பதஞ்சலிக்கும் இந்த பதஞ்சலியும் வேற வேறயா இல்ல ஒருவரே தான்?
ஆமா ஆமா ஆமா. அதாவது நம்ம தாந்திரிக மரபு சார் பதஞ்சலி அப்படின்னா என்ன, காற்றை முறைப்படுத்துபவர், அவ்வளவுதான். அட்டாங்க யோகம் எழுதின பதஞ்சலி வந்து ஒரு சிந்தனை மரபு, அது வைதிக மரபு. அது ஆமா, அது எடுத்துக்கிறதே இல்லையே. யோக மரபு இதற்கு முன்னான சாங்கிய யோகம், அதுதான் நம்மளோடது பொருள் பொருள பொருள் அடிப்படையிலானது. அந்த சாங்கிய யோகம் என்பது பிற்காலத்துல வைதிகம் வந்த பிறகு பிற்கால சாங்கிய யோகம் உருவாக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் இப்ப திருமூலர் என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு டாக்குமெண்டேஷன் கொடுக்குறாரு. திருமூலர் பாத்தீங்கன்னா என்னென்னலாம் இருந்ததோ எல்லா டாக்குமெண்டேஷன் கொடுக்குறாரு. அதெல்லாம் நீங்க அவரு அவரு அவர் காலத்துக்கு முன்னாடி இருந்த எல்லாத்தையும் தொகுத்து கொடுக்குறாருல, அதை கேட்டகரைஸ் பண்ணணும் நாம முதல்ல. அதை கேட்டகரைஸ் பண்ணிட்டு அவரோட சென்ட்ரல் டீச்சிங் என்ன, அவர் அனுபவத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்துட்டு புரிஞ்சுக்கினாதான் திருமூலருங்கிறவரு சைவ சித்தாந்த கட்டமைப்புக்குள்ள வருவார். மத்தவங்க சித்தர்களை ஒதுக்கிட்டு திருமூலரை பார்க்கறதுக்கு அது ஒரு தேவை இருக்கிறது. அப்படி பாருங்க அதை.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி நன்றி.
நமச்சிவாய வாழ்க ஐயா.
ஆ சொல்லுங்க.
ஐயா, காரைக்கால் அம்மையார் அந்த சைவம்ன்ற சொல்ல விட இன்னொன்னு ஆஹ் முக்கியமா இசைக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. முக்கியமா கொங்கை திரங்கி அந்த பாடல்லையும் இருக்குதே.
ஆமா ஆமா. உங்களுக்கு பாட்டு வருமா?
ஆமாங்க ஐயா. அதுல வந்து அந்த பேய்
அப்புறம் என்ன, பாடுங்க. கடைசியா பாடுங்க, கேட்டு முடிச்சிருவோம்.
<laughs> இல்லையா, அப்ப அவங்க இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் நம்மட சைவ சித்தாந்த முறைப்படி அந்த இசைக்கு முக்கியத்துவம் வருது என்னங்க?
யாரு இல்லைன்னு யாரு இல்லைன்னது இசை இது மட்டும் இல்லை, அவங்க இசைக்கு முன்னோடியாகவும் செய்திகளை கொடுக்குறாங்க. அதை தான் பின்னாடி சிலப்பதிகாரத்தில் வந்து எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது இசைக்கலை அப்படிங்கிறதும் கூத்துக்கலையும் அவங்க தான் சொல்றாங்க. எப்படிலாம் அந்த மண்டலம் உலாலம் அப்படிங்கிற சொற்களால கூத்துக்கலையும் சொல்றாங்க, நிகழ்த்துக்கலைய. இப்ப என்ன செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அதனாலதான் தமிழ் பண்பாடுன்னு சொன்னேன். ஒரு தத்துவத்துக்குள்ள இசை, மொழி, அப்புறம் கூத்து எல்லாவற்றையும் இணைத்து அன்புங்கிற ஒண்ணுக்குள்ள கொண்டாந்து அந்த வைதிக மரபுக்கு வேறான அனைத்து அம்சங்களோடு கூட உங்களுக்கு ஒரு ஒரு படைப்புகளை கொடுக்குறாங்கல்ல, அதுக்காக தான் அது.
ஆமாங்க ஐயா. நன்றி ஐயா.
உங்களால நீங்க அந்த கொங்கை திறங்கி பாடி முடிங்க.
<laughs> இல்லையா, நீங்க பெரியவங்க, நான் அந்த அளவு இசைக்கு பாடல்.
அதுக்காக இல்லைங்க, எல்லாருக்கும் நிறைவா ஒரு பாட்டு உங்களுக்கு நீங்க கேட்டது இசையை பத்தி கேட்டதுனால, ஓ உங்களுக்கு இசை நல்லா வரும், நாங்களும் உங்க வாயால ஒரு அந்த பாட்டை கேட்போம் தான், வேற என்ன.
சொல்லுங்க சார்.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா. ஆ, பாலாஜி பேசுறேங்க ஐயா.
சொல்லுங்க.
ஐயா, நீங்க மெய்கண்டாரை பத்தி கடைசி சொன்னீங்களே, அதுல எனக்கு சந்தான குரல் பற்றி படிக்கும்போது ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது.
ம்.
இது வரலாற்று ரீதியா இல்லை. அப்ப அருள்நந்தி சிவம் வந்து சகல ஆகம பண்டிதன்னு சொல்லுவாங்க, எல்லா ஆகமங்களையும் படிச்சவங்க.
ஆமா ஆமா.
அவருதான் சாத்தி பார்த்து இதெல்லாம் சொல்லாரு. மெய்கண்டார் பிறக்கிறாரு. அந்த ஊர்ல வந்து பார்க்கும்போது அந்த அவங்க ரெண்டுத்துக்கும் நடந்த கான்வர்சேஷன் காட்சி எதுவும் புக்ல இருக்குமா? அதாவது இவர் ஆணவம் என்பது எதுன்னு கேட்கிறாரு, அவர் வந்து கை நீட்டி சொல்றாரு.
அதுவா?
அந்த கணத்திலேயே அவர் உணர்ந்து.
அதை பத்தி நான் அது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ
அதை பத்தி நான் முன்னுரை எழுதியிருக்கிறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க குருநாதர்களை சிவஞான பா சிவஞான சித்தியார் முன்னுரைன்னு நினைக்கிறேன்.
சரிங்கய்யா.
இல்ல அதுல எழுதியிருக்கிறேன் நானு. முதல்ல உங்க குருநாதர்களை மட்டம் தட்டுறாங்கன்றத புரிஞ்சுங்க.
சரிங்கய்யா.
உங்க குருநாதரை மட்டம் தட்டுறதுக்கு மத்தவங்க எழுதின வரலாறு அது.
ஓ சரி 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 சரி.
ம் அது வந்து அவரு
எனக்கு அது ரொம்ப நாள் டவுட், கான்வர்சேஷன் எப்படி இருந்துச்சு?
அது எழுதியிருக்கிறேன் நான்.
ஆ ஆ
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வரலாறுக்குள்ள உங்களை மட்டம் தட்டுற வேலையை பிராமணர்கள் எப்படி செஞ்சாங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அதுல திருவிளையாடற்
ஓ, அருள்நந்தி சிவாச்சாரியாரா தப்பு.
அது அவர் வர்றாரு பின்னாடி திருவிளையாடற் புராணம் எழுதி உங்களை முட்டாளாக்குனது, மாணிக்க வாசகருடைய மிகப்பெரிய வளர்ச்சியை வீழ்த்தினது எல்லாம் அதுதான்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க, அதை கண்டிப்பா படிக்கிறேன். உங்க அந்த உரையை படிக்கிறேன்.
அப்படிங்க நம்ம சொல்றேன், போ
ஏன்னா அது கொஞ்சம்
போ போ சொல்றேன், இணைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க. ஏன்னா அது கொஞ்சம் நெருடலாவே இருந்துச்சு. அவர் ரொம்ப புனிதமா சொல்லி அதுக்கடுத்து அவர் ஆணவம்னு அவரே கை காட்டி சொன்னது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது.
மட்டும் இல்ல, அது பிரச்சனை ஏன் சொல்றாங்கன்னா, அவர் திருமுறை படிச்சவரு. உங்களுக்கு திருமுறையை மட்டம் தட்டினா அவரை மட்டம் தட்டினா போதும்ல.
ஓ ஆமா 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 ஆமா.
அவரும் அந்த இதுக்கு ஆளாயிடுறாரு. அவரும் கொஞ்சம் என்ன பண்றாருன்னா, இந்த ஆகமத்தை வம்புக்கு அதை வந்து வச்சு சிவஞான போகத்தை மாத்தி விடுறாரு.
ஆ ம்.
அதுக்கு அவருக்கு என்ன ஆசைன்னா, கோயில்களை நாம வந்து சைவத்தினுடைய பிடியில வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா வேதாந்தெல்லாம் செல்வாக்கா ஆயிடுச்சு. மாணிக்கவாசகர் சிலையே உங்களுக்கு பார்க்க முடியல. எவ்வளோ அவருக்கான அவர் ஒரு மாசத்தையே கேட்டு வாங்கினவர் மார்கழியே. அப்படி இருந்த மாணிக்க வாசகர் சிலையையும் காணோம், மாணிக்க வாசகர் வரலாறையும் காணோம். அப்படிப்பட்ட ஒரு அந்த செயல்பாட்டுல தான் வந்து உங்களுக்கு அருணந்தி சிவாச்சாரியார்லாம் வந்து நம்ம கோயிலை காப்பாற்றணும், சரிய கிரியை யோகம் ஞானத்தை எழு எழுதுறாரு.
ஓ சரி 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 சரி. சரிங்கய்யா.
நன்றி நன்றி.
நானும் ஆ நன்றிங்க நன்றிங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
சீர்காழி சட்டநாதர் கோயிலை பற்றி சொன்னீங்க ஐயா.
ஆமா
அதுல அதுல வந்து அந்த பதிமூன்று முறை பேரொழி காலம் ஏற்பட்டது, உலகம் அழிந்தது.
ஆமா ஆமா.
அந்த குளத்திலிருந்து தான் நீர் தோன்றி உலகம் அழிந்தது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேங்க ஐயா.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கதை தொன்மத்துக்குள்ள ஒரு வரலாறு இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர அந்த கதையை அப்படியே வாசிக்க கூடாது. அந்த கதைக்குள்ள எந்த செய்தியை அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஆனா வந்து அதுல எல்லாமே உண்மைதான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு திருவக்கரை மரம்லாம் அதை உண்மைன்னு காட்டுது. திருவக்கரையில இருக்கிற கல் மரம்லாம் இருக்குல்ல, பல முறை இங்க கடலால் அழிந்திருக்கிறது அப்படிங்கிறத அது காட்டுது.
ஆமாங்க.
அப்போ வந்து அது ஊசியிலை காடா இருந்திருக்குது. திரு விருத்தாசலம்லாம் இமயமலைக்கு நிகரா இருந்திருக்குது, இமயமலை இல்லாத காலத்துல. அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பன்னெண்டு முறை கடல் கொள்ள மிதந்தது அப்படின்றது சீர்காழிக்கு பன்னெண்டு பேருக்கான காரணம் சொல்லப்படுகிறது. சரிதானா? இதுல நமக்கு காபாலிகம் சைவம் இதுக்கான வரலாறு பைரவரை அவங்க அடையாளப்படுத்துறாங்க சட்டநாதருங்கிற பேர்ல. அப்ப பைரவர் தான் அந்த பைரவம்னு வடமொழியில சொல்லப்பட்ட அந்த அடையாளம் ருத்ரனுடைய பின்னணியில வர்றது பின்னாடி காபாலிகத்துக்கு அடிப்படையானது. அதுதான் நமக்கு. அதுல நாம அடுத்த கட்டத்துக்கு பைரவத்தையே அடுத்த கட்டத்துக்கு எல்லாருக்கும் கொண்டு போறோம். பைரவங்கிறது பிராமணர்களை எதிர்த்து ஒரு கடவுள் கொள்கையை நீங்க வந்து வேள்வி செய்யக்கூடாதுன்னு காட்டுதுன்னு சொன்னா, இல்ல நான் ஒரு ஆண் பெண் உறவுல நான் இதை இந்த அனுபவத்தை பெற முடியும்னு அனுபவத்துக்கு அடையாளப்படுத்துறது காபாலிகம். அதுக்கப்புறம் உயிரை கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறம் வந்து கடவுளை கண்டுபிடிச்சி வளர்ந்து அதுக்குள்ள பெரிய பெரிய செய்திகளை எல்லாம் சொல்றதுக்கு உடம்பு பற்றிய ஆராய்ச்சி வந்து அது வந்து எதுல போய் ரசவாதத்துக்கு போய் அதுக்கப்புறம் காரைக்கால் அம்மையார் பண்பாட்டுல சைவத்தை நிலைநிறுத்துறாங்க. அப்படி புரிஞ்சுக்கணும்.
சரி. இதுல மற்றொரு கேள்விங்க ஐயா.
ம் ம்
இப்போ அந்த தோணியப்பர் தோணியப்பர் வந்து கடல் கொண்டது, ஆஹ் ஒரு ஒரு படகில் வந்து நம்மளை மீட்டார் அப்படிங்கிற இந்த இந்த வரலாறு ஆபிரகாமிய மதம், இஸ்லாமிய அந்த இது இஸ்ரேல் மதத்துல கூட அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. ம் எல்லா ஊர்லயும் அந்த ஆண் பெண் இணைப்பை பத்தி பேசுவாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அது இல்ல, தோடுடைய செவியன்னு சொல்றாருல திருஞான சம்பந்தர், அது வந்து அர்த்தநாரி.
ஆ ம்
இது ஆணையும் தனி பெண்ணையும் தனித்தனியா வைக்கிறது. அப்ப அடுத்த கட்ட வளர்ச்சி இது குடும்பவியல். அது ஒரு ஆம்பளை மட்டும்தான் அதுல, இதுல அப்படி கிடையாது, ஆணுக்கும் பெண்ணுக்கும். இது இது ஏன் அவரு அந்த விஷயத்துக்குள்ள அந்த தோணியப்பர் வர்றாருன்னா, காரைக்கால் அம்மையாருங்கிறது அதை உடைச்சிட்டாங்க. எதை? அந்த தாந்திரிக ஆண் தாந்திரிகத்தை உடைச்சிட்டாங்க. அப்ப அப்புறம் என்ன ஆகுது, ஆணும் பெண்ணும் தனியா தனியா நிக்கிறாங்க.
ஆண் பெண் ஆகிய சரி, புரிஞ்சுது.
பெரும்பாலும் பல்லவர் கால கோயில்கள்ல அந்த கருவறையில சோமாஸ்கந்தர் உருவம் தான் இருக்கும்.
லிங்கத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, இனிமே போகும்போது அதை லைட் அடிச்சு காட்ட சொல்லுங்க, பார்த்தீங்கன்னா அதான் இருக்கும். சில கோயில்கள்ல தான் கல்யாண காட்சி, அகத்தியர் சம்பந்தப்பட்ட கோயில்கள்ல.
அது எல்லாம் இல்ல, இந்த சோமாஸ்கந்தர் வடிவம் வந்து கோயிலுக்கு பின்ன.
இதுல நீங்க இந்த பேர் பின்னாடி இல்ல, பல்லவர் காலத்துல அந்த கருவறைக்கு நேர் பின்னாடி இருக்கும். அந்த கருவறையில சிவலிங்கத்துக்கு நேர் பின்னாடி இருக்கும்.
ஆமாங்க ஐயா. ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் எடுத்து தான் நாங்க படம் நிறைய போட்டிருக்கோம். மகாபலிபுரத்துல பார்க்கலாம், காஞ்சிபுரத்துல பார்க்கலாம், இந்த தக்கோலத்துல பார்க்கலாம், நிறைய ஊர்கள்ல பார்க்கலாம். நீங்க அதுதான் கடைசி வரைக்கும். இப்ப திருவிழா வந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த திருவிழாவுக்கெல்லாம் வந்து இப்ப நீங்க ஒரு காலம் வச்சிருந்தீங்கல்ல, அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ இப்ப நேத்து வந்து மயிலாப்பூர்ல திருவிழா நடக்குது ஐயப்பருக்கு. ஐயப்பனுக்கு ரெண்டு நாளா திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் அவங்க காசு எல்லாம் நல்லா சேர்த்துட்டாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, கபாலீஸ்வரர், ஒரு முருகன், சா ஐயப்பன்லயே ஆறு வகை ஐயப்பன், அப்புறம் வந்து விநாயகர், எல்லாரையும் பல்லக்கில் தேர்ல கூட்டிட்டு வராங்க. அப்ப எப்போ வேணாலும் காசு வீதி உலா நடத்தலாம் காசு இருந்தா. அது வந்து இப்போதைக்கு வந்து அப்ப இதெல்லாம் எந்த ஆகமத்துல வருதுன்னு தெரியல. ஐயப்பன் திருவிழாவுக்கும் அதை பண்றாங்க நேத்து. அதுல என்ன வேடிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கமா அறுபத்தி மூவருக்கு கொண்டு வர்ற அந்த சிவபெருமான் பார்வதிக்கு நடுவுல முருகர் அதுல ஒளிஞ்சிருப்பாரு. அவங்க ரொம்ப பெரிய மாலைலாம் போட்டிருப்பாங்க. நேத்துக்கு வந்து கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளுக்கு நடுவுல முருகன் நல்லா பளிச்சுன்னு தெரிகிறார். அப்ப கடவுள் உருவ உற்சவ திருமேனியே சோமாஸ்கந்தர் தான். அதுதான் திருவாரூர்ல இருக்கிற தியாகராஜரும். அதனால வரலாற்றுல காரைக்கால் அம்மையார் சொல்லி உருவான கடவுள் வரலாறு தான் இன்னை வரைக்கும் கடவுள் வரலாற்றுல நிலை நிற்கிறது. அதுவும் ஒரு குறிப்பு சிற்ப வரலாற்றுலையும்.
நன்றி நன்றி.
ஐயா வணக்கம்.
நன்றி. ஆ சொல்லுங்க.
இப்ப நீங்க சொல்ற வரலாறுலாம் கேட்டுட்டு வரேன் ஐயா.
ஆ
ஆனா அது அப்படியே மனசுல நிக்காதுல்ல. அது
அதுக்கு தான் வீடியோ போட்டுருக்கோம்.
வீடு ஐயா ஒரு தூ ஒரு
அதெல்லாம் அப்லோட் பண்ணி அது பிரச்சனை என்னன்னா, இப்ப எனக்கு வந்து நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல சைவ சித்தாந்தம் படிக்க ஆரம்பிச்சேன். எத்தனை வருஷம் வருது? நாற்பது வருஷம் வந்துச்சா?
மு- ஆ, நாற்பது.
நாற்பது வருஷமா படிச்சுட்டு சொல்றேன். நீங்க நாலு வருஷமா வந்திருப்பீங்க, இல்ல நாலு நாளா வந்திருப்பீங்க. உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் எப்படி நான் சொல்ற மாதிரியே ஏறும். பொறுமையா படிங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வருதோ அதுல சிந்திக்க ஆரம்பிங்க, புரியும்.
அது தொகுப்பா புக்கா இருந்தா அடிக்கடி எடுத்து புரட்டி பாக்குறதுக்கு.
பண்ண போறோம். இது வந்துடும். இது வந்து நாங்க டெய்லி எழுதிட்டு இருக்காங்க, டைப் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச உடனே இது புத்தகமா வந்துடும்.
அதான் அப்பதான் இருந்தா நான் புரட்டி பாக்குறதுக்கு கொஞ்சம் வசதி.
அதெல்லாம் கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யறதுக்கு தான் வினா விடையா இந்த அரங்கத்தை அமைச்சிருக்கிறோம். இதை ஏஐக்கு கொண்டு போகணும். இந்த கேள்வி பதில நீங்க தொடர்ந்து தேடிக்கிட்டே இருந்தா அது ஏஐக்கும் வந்து ஓ இந்த மாதிரி ஒரு விஷயம் இதுன்னு அது புரிஞ்சிக்கும். அதுக்கப்புறம் அதை கேட்கறவங்களுக்கு அது கொடுக்கும். இது வந்து நீங்க செய்ய வேண்டிய வேலை எங்களோட சேர்ந்து.
சரிங்க ஐயா. சரிங்க. நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
நன்றி.
நிறைவு செய்யலாம் மேடம்.
ஆ நிறைவு செய்யலாம் ஐயா, நிறைவு செய்யலாம். அனைவருக்கும் ஆஹ் நன்றி. ஐயா அவர்களுடைய வகுப்பினை அஹ் தொடர்ந்து கேட்டு அதற்கான கேள்விகளையும் கேட்டு பயன்பெறுவீர்கள் நம்புகின்றோம். இந்த நிகழ்ச்சி நாளைக்கும் ஆஹ் இனிது தொடரும். ஆஹ் வகுப்பு சம்பந்தமான கேள்விகளை கேட்டு அதற்கான பயனை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியினை நிறைவு செய்கின்றோம். நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா.
நன்றி, நன்றி.